Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக launch ஆக இருக்கிற serial தான் அழகே அழகு. அந்த serial ஆக்சுவலாக லாஸ்ட் வீடியோவில் வந்து சன் டிவி சீரியலோட நேம் வந்து ஒரு சீரியலோட நேம் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் எண்டுலேயே இந்த சீரியலோட நேமையும் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக சொல்லணும்லாம் சொல்லலை, எனக்கு வந்து நைட்டு தான் டைம் இருக்கும். எல்லா சீரியல்ஸை பற்றியும் அன்றைக்கான அப்டேட்ஸ் எல்லாத்தையும் நைட்டு தான் வந்து ஒன்றா பேசுவேன். அந்த மாதிரி அந்த வீடியோவை பற்றி பேசிவிட்டு அடுத்த வீடியோவை இந்த வீடியோவை பேசவே அந்த மாதிரி கன்ஃபியூஷனில் மாற்றி நேம் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி அதுக்கு. எஸ், ரீசெண்டாக நம்மளோட அழகே அழகு சீரியலோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பிரேம் வந்து இருக்கார். இது பிரேமோட ஃபேமிலியா? அந்த மாதிரி பிரேமோட ஃபேமிலி மீன்ஸ் அம்மா, தம்பிங்க, தங்கச்சி அந்த மாதிரியா அப்படின்றது தெரியலை எனக்கும். ரீசெண்டாக ஒரு 5 பேரோட சேர்ந்து ஒரு பிக் எடுத்து போஸ்ட் பண்ணிருக்காரு. அதே மாதிரி நம்மளோட குறிஞ்சி வந்து பிரேமுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விடுற மாதிரி ஒரு பிக்கும் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தார். மேபி குறிஞ்சி வந்து பிரேமோட அண்ணன் கேரக்டர் ஏதாவது பண்ணுறாரா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு full and full family subject அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஒரு பெரிய ஃபேமிலி இருக்காங்க. அந்த பெரிய ஃபேமிலியில் நடக்கிற எமோஷனான அந்த மருமகள்கள் அவங்களோட கதாபாத்திரம் ரொம்பவே ஹைலைட்டடாக இந்த ஸ்டோரி வந்து launch ஆக போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. கண்டிப்பாக அழகு, 2 அழகுகள் இருக்காங்க, அழகிகள் இருக்காங்க, எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. ரொம்ப ஆர்வமாக இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரைம் டைம்னு தெரிஞ்சிருச்சு. 9:30 இல்லை 10 o'clock அப்படின்றது மட்டும் தெரியல, பார்ப்போம்.